தேவனுடைய பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மறுபடியுமாய் வாழ்த்துகிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து தேவனை துதித்து ஒரு அருமையான பாடலை பாடி ஆண்டவரை ஆராதிப்போம். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயந்து வழிகளில் நடக்கின்ற நீ பாக்கியவான், பாக்கியவான். கர்த்தருக்கு பயந்து வழிகளில் நடக்கின்ற நீ பாக்கியவான், பாக்கியவான். உழைப்பின் பலனை நீ உண்பது நிச்சயமே, உழைப்பின் பலனை நீ உண்பது நிச்சயமே. ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, எங்களை ஆசீர்வதிக்கிற நல்ல தகப்பனே, எங்கள் வாழ்நாள் முழுவதும் உம்முடைய நன்மையினால் நிரப்பி எப்படி நீர் ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கும் உம்முடைய சந்ததிக்கும் தலைமுறை தலைமுறையாக கொடுத்தீரோ அதே போல எங்களை ஆசீர்வதிக்க நீர் போதுமானவராய் இருக்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நாற்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டு ஒன்பது ஆகிய இரு வசனங்களை வாசிக்கிறேன். என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, நான் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன்.
அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, வாசித்த இந்த வேத பகுதியில் ஆண்டவராகிய தேவன் ஆபிரகாமை எப்படியாக ஆசீர்வதித்தார் என்கிறதற்கு அழகாய் சொல்லப்பட்ட ஒரு வேத வசனம். ஆபிரகாம் என்கிற ஒரு மனுஷன், அவன் ஒருவனாய் இருக்கையில் அவனை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அவனை குறித்து சொல்கிற ஒரு வார்த்தையை கவனிங்க. என் தாசனாகிய இஸ்ரவேலே, என் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனாகிய ஆபிரகாமின் சந்ததியேங்கிறார். அப்போ ஆபிரகாமை தேவன் தன்னுடைய சிநேகிதனாக நினைத்திருந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆபிரகாமை தேவன் சிநேகிதன் என்று சொல்றார்னா ஆபிரகாமுக்கும் தேவனுக்கும் இடையில ஒரு சிநேகிதர்கள் போல உள்ள ஒரு ஆழமான உறவு இருந்திருக்கிறது. ஒரு சிநேகிதனோடு எப்படி தேவன் பேசினாரோ அது போலவே ஆண்டவர் ஆபிரகாமோடும் பேசியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான ஆசீர்வாதமான ஒரு உறவு ஆபிரகாமுக்கும் தேவனுக்கும் இடையில் இருந்தது. அந்த ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு கொடுத்ததுனால தான் மகனாகிய ஈசாக்கையும் ஈசாக்கினுடைய மகனாகிய யாக்கோபையும் ஆண்டவர் நினைவு கூர்ந்து அந்த யாக்கோபுக்கு சொல்லுகிற வார்த்தை தான் நம்ம அங்கே பார்க்குறோம். என்ன சொல்கிறார்? நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொல்கிறார். இந்த வார்த்தையை கவனிக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அநேகர் உங்களை வெறுத்திருக்கலாம், அற்பமாய் எண்ணி இருக்கலாம். யாக்கோபை வெறுத்தாங்க. யாக்கோபை தன்னுடைய சினே சகோதரன் வெறுத்தான். அவன் தன்னுடைய வீட்டை விட்டே ஓடி போனான். வெறுக்கப்பட்ட அந்த யாக்கோபை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை வெறுத்து விடவில்லை. உங்களை இன்றைக்கு உலகம் வெறுத்திருக்கலாம், உங்களை பூமியில பலரும் வெறுத்திருக்கலாம், சிநேகிக்க நேசிக்க யாருமே இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை வெறுக்கவில்லை, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படி சொல்றார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நம்மளை ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார்னா நம்மளை நேசிப்பார், நம்மளை வெறுக்க மாட்டார். நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளை தானே, நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷன் தானே. பிற ஏன் நீங்கள் வந்து என்னை எல்லாரும் வெறுத்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? யார் வெறுத்தாலும் நம்முடைய ஆண்டவர் நம்மளை வெறுக்க மாட்டார். தெரிந்து கொண்ட பிள்ளைகளை வெறுக்கவே மாட்டார். அவங்க மேலே அன்பு வச்சு திரும்ப திரும்ப அந்த அன்பினால் அவங்க வாழ்க்கையை கட்டி அவங்கள மேன்மைப்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையிலையும் அந்த தேவனுடைய அன்பினால் நிரப்பி ஆதரித்து ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார்.
ஆதலால் இந்த நாட்களை சோர்ந்து போகாமல் தேவனை மாத்திரம் முழு இருதயத்தோடு சார்ந்து நிற்க உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நிச்சயமாக உயர்த்துவார். நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளை கொடுத்ததற்காய் நன்றி. நீர் எங்களை சிநேகிக்கிறீர், நேசிக்கிறீர், அன்பு வைத்திருக்கிறீர், ஆதரிக்கிறீர். உமக்கு நன்றி. யாக்கோபை போல எங்கள் மேலும் நீர் உம்முடைய அன்பை இன்னும் அதிகமாய் விளங்க பண்ணி, ஆண்டவரே நான் உன்னை வெறுக்கவில்லை என்கிறதை எங்களுடைய வாழ்க்கையில் விளங்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.